जगदीश सुधीश भवेश विभो परमेश परात्पर भूतपित प्रणतं पतितं हतबुद्धिबलं जनतारण तारयतामिदम्.
வச்சுக்கிட்டீங்களா?
ஓம் நமச்சிவாய.
जगदीश सुधीश भवेश विभो परमेश परात्पर भूतपित प्रणतं पतितं।
ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவரும் நலமுடன் இருக்க அருள்வாயப்பா. அருளும் பொருளும் சக்தியும் செல்வங்களையும் தந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அனைவரையும் மகிழ்வாய். நமச்சிவாய், நமச்சிவாய், நமச்சிவாய். யாருக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இந்த சிவராத்திரி வந்தவங்க எல்லா கஷ்டத்தையும் போய் சந்தோஷமா இருக்கணும். அவங்க வாழ்வுல படிப்பு நல்லா இருக்கணும். எக்ஸாம் இருக்கு இப்போ, போர்டு எக்ஸாம் எல்லாமே நல்லா படிச்சு அவங்க எழுதணும், பாஸ் ஆகணும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது யாருக்கும். எந்த குறையோட அவங்க வந்திருந்தாலும் எல்லா குறையும் முடிச்சிடும். அது எல்லாமே உங்ககிட்ட இப்போ சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்க தீர்த்து கொடுக்கணும். நமச்சிவாய, நமச்சிவாய, நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹர ஹர ஸ்ரீ ருத்ர மகாதேவ், ஹர ஹர ருத்ர மகாதேவ், ஹர ஹர ருத்ர மகாதேவ். ஜெய் போல் பம், ஜெய் போல் பம், ஜெய் போல் பம்.
बम बोले शंकर भगवान की
ஜெய்,
भोलेनाथ की कैलाशपति की
ஜெய், ஜெய், ஜெய்.
எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வரீங்க?
இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். மேரேஜ் ஆகி தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எனக்கு தெரியாது, ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருக்காரு இங்கே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
இங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாரு. அவரு சிவனடியார் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவரு பயங்கர ஃபேமஸ்ஸு.
ஆ ஆ
வருஷம் வருஷம் இங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாரு.
ஓகே
ஸோ நாங்களும் வந்து ஃபேமிலியா இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். நான் வருவேன் வருஷம் வருஷம்.
ஓகே. சிவராத்திரிக்கு இங்க செலிப்ரேஷன் நடக்குமா?
அம்மா பயங்கர ஃபேமஸா இருக்கும். இங்க 2 நாள்.
ஆ ஆ
அவரு 48 டேஸ் பூஜை பண்ணுவாரு.
விரதம் இருப்பாரா?
48 நாள். ஆமா, விரதம் இருந்து 48 நாள் வந்து பூஜை பண்ணுவாரு.
ம் ஓகே.
இதுதான் 48th டே. யாகம் பண்ணுவாரு அவரு வீட்ல.
யாகம் பண்ணுவாங்களா?
ஆமா.
ஓகே. நீங்களுமே வந்து விரதம் இருப்பீங்களா அந்த 48 நாள்?
ஆ, இல்ல, இல்ல.
இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்கு?
இது ரொம்ப வருஷமா இருக்கிற கோவில் தான்ப்பா இது.
ரொம்ப வருஷம். மினிமம் ஒரு நம்பர் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
10 வருஷத்துக்கு மேல இருக்கு.
ம்.
நீங்க இப்போ 2வது வருஷமா இங்க வரீங்க.
2வது வருஷமா வரோம்.
எந்த மாதிரி வேண்டுதலுக்காக நீங்க வரீங்க?
நான் என் பசங்க நல்லா படிப்பில் இருக்கணும்னு வேண்டியிருக்கோம். அவள் டிகிரி எடுக்கணும்னு ஒரு ஆசை, அதனால் வந்திருக்கோம்.
ஓகே. போன வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சு நீங்க வந்து இந்த விளக்கு பூஜை பண்ணிருப்பீங்களா, அது நடந்துச்சா?
ம். நடந்துச்சு. அது எங்கள் ஃபேமிலியில் வேணும்னா கண்டிப்பாக நடந்தது அது.
ஓ
என் பொண்ணுக்கு ஒரு இடத்துல சீட் கிடைக்கணும் நாங்கள் வேணும். அவள் நினச்ச இதுல எனக்கு கிடைக்கணும்னு அதில் நடந்துச்சு.
ஓகே.
அதனால வேண்டுதலால் இப்போ எடுக்கிறோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
Hi ma'am.
Hi.
நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இல்ல, நான் 5 இயர்ஸா தான் இங்க இருக்கேன்.
ம்
மேரேஜ் ஆயி. ஆ அ பூஜை 3 இயர்ஸா இவர் பண்றாரு எங்க ஹஸ்பண்டு. நான் இங்க 3 வருஷமா வந்துட்டுருக்கேன் கோவிலுக்கு.
ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு வச்சு இந்த மாதிரி விளக்கு பூஜை பண்றாங்க இல்லையா, அது வந்து நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன் நான்.
First time. எதனால இந்த மாதிரி பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு? ஏதாச்சும் ஒரு கொலை யாராச்சும் சொல்லியிருப்பாங்க, இப்படி நீ பண்ணேன்னா இந்த கஷ்டம் உனக்கு தீரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா, அந்த மாதிரி எதனால உங்களுக்கு தோணுச்சு?
ஆம், ஆம். நான் இப்ப வந்து வீட்ல குழந்தைங்கலாம் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ஓ
அது சக்சஸா வரணும்னு சொல்லிட்டு, மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டி இப்போ விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன்.
ஓகே. இந்த விளக்கு பூஜைக்கான ப்ராசஸ் என்ன? ப்ராசஸ்னா நிறைய விஷயங்கள் இருக்கும்ல. இப்போ சாப்பிடாம இருக்கணும், இந்த விளக்கு பூஜை பண்ணணும்னா இங்கே வந்து பர்மிஷன் இந்த மாதிரி வாங்கணும், அந்த மாதிரி.
இல்ல, மார்னிங் விரதம் தான் இருக்கும். மார்னிங்லேருந்து சாப்பிடாம விரதம் தான் இருக்கும். விளக்கு பூஜை முடிஞ்சுட்டு இப்போ வீட்ல எல்லாருக்கும் பிரசாதம்லாம் குடுத்துட்டு சாப்பிடுவோம்.
ம் சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. ஐயா உங்க பேர் என்ன?
பாபா.
பாபாவா?
ம்.
பார்க்க அப்படியே சிவன் மாதிரியே இருக்கீங்க, பாபான்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம், சிவனும் பாபா தான். நாங்கள் வடக்கில் இருந்தவங்க.
ஆ
யார் சிவன் மாதிரி இருக்காரோ நீங்கள் வந்து சிவா சிவாம்பீங்க, அங்கே பாபா பாபாம்பாங்க.
ஓ ம் ஓகே.
பாபா போலேநாத், அதுதான் சிவன்.
இன்னைக்கு சிவராத்திரி.
ம்.
சிவராத்திரி எதுக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம்?
நம்மள மாதிரி மாணவர்கள், அதாவது முந்தோதையர்கள், இவங்க வந்து 6 அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருக்காங்க இந்த ராத்திரியில்.
ம் ம்
அதுதான் சிவராத்திரி. சிவனை பற்றி இப்போ சொல்லணுன்னாக்கா கைலாசத்துக்கே அதிபதி. கைலாசத்துக்கு போய் தான் சிவனை கூப்பிடணும்னு இல்லை.
வீட்டு நாலு செவுருக்குள்ளே உட்காந்து கூட சிவனை கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருவார். ஆனால் நீங்கள் கூப்பிடுற அந்த அழைப்பில் வந்து உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும்.
நீங்க வந்து இங்க இந்த விளக்கு பூஜைக்கு மட்டும் அன்னைக்கு மட்டும் வருவீங்களா? இல்ல தினைக்கும் போயிட்டு நீங்க கும்பிடுவீங்களா?
தினைக்கும் வருவோம் நாங்கள். விளக்கு பூஜைக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், அதனால வந்துடுவோம்.
ம்.
சிவராத்திரிக்கு இப்போ கண்ணு முழிச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் இருப்போம். இங்கே இருந்து மறுநாள் தான் போவோம்.
ஆ. ம். இங்க சிவலிங்கம் எங்க இருக்கு?
கொஞ்ச நாள் சிவலிங்கம் அவங்க உள்ளே வச்சுருப்பாங்க. நைட் எடுத்துகிட்டு வருவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. இப்போ ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க லிங்கம் எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க அவங்க.
ம். ஓகே.
அந்த இது பண்ணுறது
இப்போ இந்த நவராத்திரி அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்து இங்க ஏதாச்சும் விரதம் இருந்திருப்பீங்களா? ஏன்னா வந்து அவர் மைக்ல சொல்லும்போது 48வது நாள் நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு.
இருக்காங்க. ஒரு மண்டலத்தில் தான் இங்கே விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து தான் அது பண்ணுறாங்க. அது ஒரு மண்டலம் பண்ணுவாங்க.
எத்தனை நாள்?
48 நாள் 45 நாள் இருப்பாங்க அவங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருந்து எடுக்கிறாங்க. எடுத்து அதை நிறைய பேர் வந்து நம்பிக்கையோடு வராங்க, நம்பிக்கையோட போகிறாங்க. அது நடக்குது உண்மையில.
ஓகே.
அது
நம்ம வேண்டது அப்படியே நடக்குது.
நடக்குது, கன்ஃபார்மாக நடக்குது. அது எங்களுக்கு நடந்திருக்கு. நாங்கள் அதனால சொல்கிறோம்.
ம்.
மற்றவங்களுக்கு எப்படி தெரியல, ஆனால் எங்களுக்கு நடந்திருக்கு. அதனால தான்.
ஓகே. நீங்க வந்து இந்த விளக்கு பூஜைக்காக விரதம் இருந்தீங்களா?
இருந்தோம். இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு மட்டும்.
இன்னைக்கு மட்டும் தான் இருந்தோம்.
எந்த மாதிரி இருந்தீங்க? தண்ணி குடிக்காம அந்த மாதிரியா?
இல்லை, ஒரு வேளை சாப்பிட மாட்டோம். டிஃபன் அதை காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் எதாவது சாப்பிட மாட்டோம். நைட்டு ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் விரதம் இருப்போம். கண்ணு முழிப்போம், அவ்வளோதான்.
ஓகே.
எங்களால் முடிஞ்ச விரதம் அவ்வளோதான்.
ஓகே. Hi ma'am.
Hi.
இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனா நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம்ல தான் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
போன வருஷம் வந்து சும்மா சாமி தான் கும்பிட்டு போனோம்.
ம். போன வருஷம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த வருஷம் விளக்கு பூஜை பண்ணுவேன்னு வேண்டிக்கிட்டீங்களா?
ஆமா, விளக்கு பூஜை. இல்ல வேண்டிக்கலாம் இல்ல. திடீர்னு அமைஞ்சது.
திடீர்னு அமைஞ்சது.
திடீர்னு அமைஞ்சது. நேத்து நைட்டு தான் திடீர்னு வாங்குனோம். இந்த மாரி.
வேண்டுதல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் குத்து மதிப்பா சொல்லுங்க, என்ன மாதிரி வேண்டுதலுக்காக நீங்க விளக்கு பூஜை பண்ணீங்க?
மனசு நிம்மதியா இருக்கணும். அவ்வளோதான்.
அவ்வளவுதான், வேற எதுவுமே அவர்கிட்ட நீங்க கேட்டுக்கல.
அவ்வளோதான். எதுவுமே நான் எதுவுமே கேட்கல. மனசு நிம்மதியா இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு நம்ம போறோம்னா யாராச்சும் ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போனா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுக்கு நீங்க வரதுக்கான காரணம் என்ன? யார் சொல்லி வந்தீங்க?
யாரும் சொல்லல. திடீர்னு தான் வந்தோம்.
ஆ.
போன வருஷம் வந்து இந்த மாரி பண்றாங்கன்னு தெரியும். ஆனா எங்களால எதுவும் கலந்துக்க முடியல.
ம்.
இந்த வருஷம் வந்து விளக்கு பூஜை பண்றாங்கன்னு சொன்னாங்க. சரி கலந்துக்கிட்டா மனசு நிம்மதியா இருக்குமே, கேட்டது நிறைவேறுமேன்றது ஒரு ஆசை தான். அதுக்காக தான் வந்தோம்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க மேம்?
இதே ஏரியா தான். இந்த 2 வீடு தள்ளி தான்.
இங்க தானா? ஓ அப்படியா? ஓகே. இப்போ சிவராத்திரியானா நைட் நம்ம முழிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இத்தனை வருஷமா எப்பப்பெல்லாம் முழிச்சு இருந்திருக்கீங்க?
இல்லை, நானும் அவ்வளோ மேக்ஸிமம் முழிச்சதில்லை. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ம்.
இங்கே வந்தால் இந்த சென்னை வந்து 5 இயர்ஸ் ஆமாம், பாப்பாங்க இருந்ததால் ஃபீட் பண்ணணும் அப்படின்ற நிறைய ப்ராசஸால் நான் முழிச்சதில்லை.
இந்த வருஷமாச்சும் அட்லீஸ்ட் முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றீங்க. ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷம் தான். அவங்க கொஞ்சம் பாப்பாங்க கொஞ்சம் பெருசாகிட்டதால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ லிங்க தரிசனம் சொல்லிட்டு ஒண்ணு பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது எதுக்கு பண்றாங்க? அதோட அதோட தேவை என்ன?
நான் பேசிக்காகவே ஐயனை வணங்குறவன். பாதரசலிங்கம் இது ஒரு ஸ்பெஷலு. அவரை தரிசிக்கிறதே பெரிய விஷயம் அந்த லிங்கத்தை. இன்னைக்கு அவர் வருஷம் வருஷம் நம்ம ஆர்மி ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் வந்து சிறப்பாக இந்த ஏற்பாடு செஞ்சு செய்கிறாரு. இதில் வந்து அது நம்ம லிங்க அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு மனசுக்குள்ள ஒரு வேற விதமான ஃபீல் வரும்.
அது என்ன ஃபீல்?
என்னன்னா நம்ம அவரை கிட்ட இருந்து பார்க்குற ஃபீல் மாதிரி இருக்கும். நம்ம மைண்டுக்கு ஒரு ஒரு புதுவிதமான ஒரு உணர்வு கிடைக்கும்.
நிறைய பூஜைகள் வந்து நம்ம பெண்கள் பண்ணி தான் பார்த்துருப்போம். ஆனா இந்த பூஜை வந்து ஆண்களும் பண்றாங்க. அது ஏன்?
ஐயனை வணங்காதவங்களே கிடையாது.
ஆ.
அதில் வந்து ஆண் பெண்ணெல்லாம் தனித்தனி கிடையாதுல்ல.
ம்.
அவங்க மனசுக்கு பிடிச்சவங்க, சிவனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது உலகத்தில்.
ஆமா.
அதில் வந்து இவர் ரொம்ப ஸ்பெஷல். உலகத்தில் இருக்க கடவுளில் நம்ம வணங்குற கடவுளை விட கடவுள்லேயே அதிகமாக எல்லாரும் வணங்குறது அவரை தான். அவரை நம்ம மனப்பூர்வமாக வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸாக தான் இருக்கும். அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். கடைசி ஒரு 6 வருஷத்தில் அவரை மனம் உருகி வணங்கி நம்ம எல்லாமே எனக்கு சக்ஸஸ் தான். அது நான் என்னோட பிஸ்னஸ்லேயும் சரி, லைஃப்லேயும் சரி.
இன்னைக்கு சிவராத்திரின்றதால நைட்டு ஃபுல்லா இவங்க ஹோமம் பண்ணுவாங்க. நாலு கால பூஜை இருக்கு.
ம்.
இங்க வந்து நைட்ல தூங்காம இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லா விடிய விடிய தூங்காம.
எதுக்காக அந்த ஹோமம் பண்றாங்க?
எல்லாரோட நல்லதுக்காகவும் தான், சாமிக்காகவும் தான்.
ஓ! ஓகே. நீங்க கலந்துப்பீங்களா நைட் ஹோமம்க்கு?
நைட்டு வந்து இங்க தான் இருப்பேன்.
நைட்டு முழுக்க இங்க தான் இருப்பீங்க.
குழந்தைங்க இருக்காங்க. அவங்க தூங்கிட்டாங்கன்னா இப்போ பிரச்சனை இல்ல. இல்லன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓ!
வீட்ல ஆளுங்க இருக்காங்க பார்த்துக்க. நைட்டு ஃபுல்லா நான் இங்க தான் இருப்பேன்.
ஓ. இன்னைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு வந்து நம்ம தூங்காம இருந்தா நம்ம நினைச்சது நடக்கும்னு சொல்லுவாங்க.
நெனச்சது நடக்கும்.
ஸோ அதுக்காகவும் இந்த ஹோமம் இருக்கா?
ஆமா இருக்கு.
ஆ.
சிவனுக்காக நாலு கால பூஜையும் இருக்கு. பூஜை முடிச்சுட்டு ஹோமமும் பண்ணுவாங்க. நம்ம நெனச்சது சக்சஸா வரணும்னா, நைட்டு ஃபுல்லா கண்ண முழிச்சு மனசார வேண்டிக்கிட்டா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
4 கால பூஜைன்னு சொல்றீங்களே அப்படின்னு என்ன?
இப்போ 12 மணி பூஜை, 3 மணி பூஜை, மார்னிங் 6 மணி பூஜை, அது மாரி 4 பூஜை வந்து சாமிக்காக நடக்கும்.
ஓ!
அதான் 4 கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க.
காலையில இருந்து நடு நைட் வரைக்கும்
இன்னைக்கு நைட்டுலேருந்து ஃபுல்லா யாரும் தூங்காம இருக்கணும் இல்லையா? இப்போ அமைதியா இருந்துட்டா காலையில வரையும் முழிச்சிருந்தா யாரும் முழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
அதனால பூஜை சாமிக்காக பூஜை பண்ணிட்டு, ஹோமமும் பண்ணிட்டு இருந்தா மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களே! அப்ப அவங்களுக்கு தூக்கம் வராது. மனசார வேண்டிப்பாங்க. என்ன வேணுமோ அது மனசார வேண்டிப்பாங்க.
ம், ம், ம்.
அப்ப எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஓ!
ம்.
சிவனோட தரிசனத்துக்காக எங்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்க?
இமயமலையிலேருந்து கன்னியாகுமரி வரலும்.
எல்லா இடத்துக்கும் போயிருக்கீங்க.
ஆமாம்.
ம்.
நான் கிட்டத்தட்ட 21 ஸ்டேட் போயிருக்கேன்.
ஓ!
இதில் 12 ஜோதிர்லிங்கம் இருக்குது சிவன்து.
ம்.
அந்த 12 ஜோதிர்லிங்கமும் திருப்பதியிலேருந்து ஆரம்பித்து நடந்தே சுற்றிட்டு போயிட்டு வந்திருக்கேன்.
ம்.
3 வருஷம் ஆச்சு எனக்கு நடந்தே போயிட்டு வரேன்.
ம்.
சிவன் இருக்கானா இருக்காரான்னு தேடினேன்.
ஆ.
இருக்காரா?
ஆனால் இந்த ரூபத்தில் சிவன் கிடைக்கல.
ஆ.
அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, சிவன் இதான் சொன்னேன், கலியுகத்தில் சிவன் வரமாட்டார், ஆனால் உணர்த்துவார்.
ம்.
அந்த உணர்த்துறதை நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் மேலே பக்தி இருக்கும். அப்போ தான் சிவன்னா என்ன, அது எப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
சிவன் தரிசனம் கொடுக்கறதுங்கிறது இந்த கலியுகத்தை நான் வந்து நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் சொல்கிறேன், இது நடக்கவே நடக்காது, யாருக்கும் நடக்காது. ஆனால் அவங்க சிவனை உணரும்படியாக சில சிவலீலைகள் கண்டிப்பாக தினம் நடக்கும். ஒரு நாள் இங்கே, ஒரு நாள் அங்கே, ஒரு நாள் அங்கன்னு.
ம். ம்.
இதில் சிவனுக்கு வந்து உகந்த நாள் இந்த தட்சயன் வந்து சிவனை அவமானப்படுத்துவார். யார்? பார்வதியோட அப்பன்.
ஆமா.
அப்போ பார்வதி வந்து அக்னிகுண்டத்தில் விழுவாள்.
ம்.
விழுந்தாக்கா அவளை வந்து மறுபடியும் எடுத்து கூட்டிகிட்டு வந்து, அப்போது இவர் கோபத்தில் போவார், எல்லாத்தையும் உலகத்தையே அழிச்சிடுறேன்னு கோபக்காரர் சிவன். அப்போது அவர் மனைவி எடுத்துட்டு நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு அதை 12 பீஸாக்கி 52 பீஸாக்கி பார்வதியை ஒவ்வொரு இடத்துல விசிறி விசிறி போட்டுருவாங்க. அதுதான் சக்தி பீடம் அம்மன்.
ம். ம்.
52 சக்தி பீடம் இருக்குது மொத்த இடத்துல.
ம்.
மொத்தம் இந்தியாவில் 52 சக்தி பீடம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து ஒரே ஒரு ரூபமாக பார்வதியை உருவாக்கி இமயமலைக்கு கூட்டிகிட்டு போய் நீ மறுபடியும் நல்லபடியாக இரு, மறுபடியும் பழையபடி இருக்கணும்பாங்க.
பிறப்பெடுக்கணும். ம்.
அந்த நாள் வந்து இந்த நாள்,
சிவராத்திரி.
அதை தான் சிவராத்திரிம்பாங்க.
ஓ!
அந்த ராத்திரி நேரத்தில் இந்த கலாட்டாலாம் நடந்ததுனால அதை சிவராத்திரி.
ஓகே. இந்த லிங்க தரிசனம், அதாவது அது வந்து எத்தன வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு. நான் எப்பயுமே வருவேன், அண்ணன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் லிங்க அபிஷேகம் பண்ணதில்லை, தரிசனம் பண்ணியிருக்கேன், அபிஷேகம் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பண்ணுறேன்.
ஓகே. இது வந்து உங்க கோயில் தானே? உங்க பிரதரோட கோயிலா?
ஆமாம், நம்ம எங்களுக்கு ஓன் பிரதர் இல்லை, இங்கே ரிலேட்டிவ்ல தெரியும், ரொம்ப நெருக்கமானவர் தான், சின்ன வயசுலேருந்தே தெரியும் அண்ணன்.
ஃபேமிலி. ஆ. ம்.
அவர் வந்து இங்கே எப்பயுமே இந்த சிவனை இங்கே வச்சதுலேருந்து அவர் தினமும் நல்லா பூஜை பண்ணிட்டு தான் இருப்பார்.
பூஜை பண்ணிட்டு இருப்பாரு.
இன்றைக்கி அது ஸ்பெஷலு, எல்லாருக்கும் இங்கே அதை ஒரு ஸ்பெஷலாக தான் எடுத்துக்கணும்.
ஓகே. இப்ப வந்து எல்லா கோயிலுக்குமே, எல்லா சிவன் கோயிலுக்குமே ஒவ்வொரு இது சக்தி இருக்கும். ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். இந்த சிவன் கோயிலுக்கு என்ன சக்தி இருக்கு? என்ன ஸ்பெஷல் இருக்கு?
சக்தின்றது வேறுபடுறது இல்லை, நம்ம வணங்குறதை பொறுத்து தான்.
ம்.
அவர் வந்து எங்கே இருந்தாலும் அதுக்கான நமக்கான என்ன குடுக்கணுமோ அது கண்டிப்பா குடுப்பாரு. அது இங்க அங்கன்னு இல்ல.
ம்.
இங்க வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம பாதரச லிங்கம் பூஜை பண்றோம் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு தனி ஃபீல் இருக்கும். அதில கிடைக்கிற ஒரு ஃபீலே தனி தான்.
ஓகே. இன்னைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே நைட்டு கண் முழிச்சு வேண்டுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
ஆமா. ஆமா மேடம். கண்டிப்பா மேடம்.
வருஷம் வருஷம் பண்ணுவீங்களா?
வருஷம் வருஷம் இல்ல. இந்த கடைசி 5 வருஷமா தான் பண்றேன். அவர நெனைச்சதுல இருந்து தான் பண்றேன்.
ஆ. எப்படி அது உங்களால நைட்டு முழுக்க தூங்காம இருக்க முடியுது?
இப்ப இருக்கிற காலகட்டத்தில நம்ம முழிச்சிருக்கிறதுன்றது இதுதான். ஆனா வந்து இவருக்காக நம்ம இவர வேண்டி நம்ம தூங்காம இருக்கிறது வந்து ஸ்பெஷல் தான். எப்பயுமே அது ஸ்பெஷல் தான்.
அப்படி முழிச்சிட்டு இருக்கும்போது நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
என்னன்னா, நம்ம இப்போ 12 மணின்ற அவர் நம்ம 12 மணி கிராஸ் பண்ணோனே நம்மளும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம முழிச்சிட்டு இருக்க மாட்டோம்.
ம்.
அவர ஃபீல் பண்ணி இப்ப இந்த டைமு மார்னிங்லேருந்து நம்ம அவருக்காக விரதம் இருக்கிறது.
ம்.
நைட்டு 12 மணி கிராஸ் பண்ணிச்சுன்னா, அவர் வணங்கிட்டு, அந்த கொஞ்சம் தியானத்தில இருப்போம். கொஞ்சம் நம்ம அவர வேண்டி அந்த ஒரு மன உருகி அப்படி வேண்டிட்டோம்னா, அது ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இது பண்ணிடுவோம். தூங்கிடுவோம்.
Thank you.
Thank you, thank you madam.
நீங்க ஏதாச்சும் சொல்றீங்களா? இங்க வந்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் ருத்ரன் சாமி வந்து நமக்கு கொஞ்சம் க்ளோஸ் ரிலேட்டிவ் மாரி தான் அவரு.
ஓகே.
அவர் தான் வீட்டுக்கே வந்து இன்வைட் பண்ணாரு.
ஆ.
ஃபங்ஷன்ல கண்டிப்பா அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. போன வருஷமும் அவர் வந்து கூப்பிட்டாரு.
ஆ. ம்.
நம்மளால முடிஞ்ச ஒரு காணிக்கை மாரி பண்ணி நம்ம ஒரு பூஜை பண்ணோம்.
ம்.
இந்த வாட்டி அவர் விளக்கு பூஜை கலந்துக்கணும்னு கம்பல்சரி சொன்னாரு என்கிட்ட வந்து.
ம்.
அதுக்கேத்த மாரி நாங்களும் கலந்துக்கிட்டோம்.
ஓகே. இப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து நைட்டு கண் முழிச்சு வேண்டிக்கிட்டா நம்ம நினைச்சது நடக்கும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க இருந்திருக்கீங்களா? நைட்டு கண் முழிச்சிருக்கீங்களா?
இல்ல, இருந்தது இல்ல.
இது வரைக்குமே இருந்தது இல்ல.
இருந்த வரைக்குமே இல்ல.
நீங்க? நீங்க?
நான் வேலைக்கு போனா நைட் டைம்ல கண் முழிச்சுன்னு தான் இருப்பேன்.
இதான் ஃபர்ஸ்ட்
நைட் ஷிஃப்ட்லலாம்.
அது நைட் ஷிஃப்ட் கம்பல்சரி இருந்து தானே ஆகணும்.
ஆமா. அதனால தான்.
கடவுளை வேண்டி நீங்க இருந்திருக்கீங்களா?
ஆஹா இல்ல. நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். அந்த பரமபதம் விளையாடுவாங்கல்ல, அந்த மாரி டைம்ல சொர்க்கவாசல்.
ஆ.
ஏகாதசி மட்டும் தான் இருப்போம். இது இருந்தது இல்ல.
ஆ. ஓகே. நீங்க இதை நம்புறீங்களா? சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்சிருந்தா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு?
டெஃபினட்டா நம்புறோம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல, இந்த மாதிரி கண் முழிச்சு வேண்டிக்கிட்டதால வந்து நம்ம நினைச்சது நடந்தது அப்படின்ற மாதிரி உங்க ரிலேட்டிவ்ஸ்ல யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
இல்லையே, அப்படி யாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இல்லை, ஃபேமிலி சர்க்கிளும் இல்லை. நானும் இதான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம். That தான் இருக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே.
சரி,
இப்போ இங்க வந்துட்டீங்க, வீட்டுக்கும் கிளம்ப போறீங்க, எவ்வளவு மன நிறைவோட போறீங்க?
உண்மையாவே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் நான். ஆனால் இப்போ உண்மையிலே சந்தோஷமா போகிறேன்.
ஆ. ஓ, ரொம்ப மனசு லேசா இருக்கு.
ஆமாம் ஆமாம், உண்மை. நான் ரொம்ப மன கஷ்டத்தோட தான் சாமியே கும்பிட்டேன். ஆனால் இப்போ ஒரு 5 செகண்டில் எனக்கு ஒரு மாதிரி நிதானமாக இருக்குது, மனசே நிதானமாக இருக்குது.
விளக்கு பூஜை எதுக்கு பண்ணுவாங்க?
நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் தெரியல.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு கொல்ல விளக்கு பூஜை. இப்போ வந்து நம்ம அங்க பிரதேசனம் பண்றோம்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும், விளக்கு பூஜைக்கு ஒரு வரலாறு இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம்.
விளக்கு பூஜை பண்ணா சுமங்கலி பொண்ணு புருஷனோட நீண்ட ஆயுள் நல்லா இருக்கும்னு வேண்டிக்கிட்டு பண்ணுவாங்க.
ஓ, அப்ப கன்னி பொண்ணுங்க
அப்படிதான். கண்டிப்பா நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், நல்லா படிக்கணும்னு வேண்டிப்பாங்க. கிடைச்சவங்களுக்கு நல்லா இருக்கணும், தீர்க்க ஆயுசா இருக்கணும்னு நினைப்பாங்க.
உங்களுக்கு கிடைச்சிடுச்சா?
ஆ, நல்லபடியா கிடைச்சிச்சு.
உங்களுக்கு மேம்?
எனக்கும் நல்லபடியா தான் கிடைச்சிருக்கு மேம்.
உங்க ஹஸ்பண்ட் வரலையா?
இன்னும் வரல. வேலைக்கு போயிருக்காரு.
இனிமே திரும்ப வருவாரா?
இல்ல, வேலைக்கு போயிருக்காரு. நைட் தான் வருவார்.
இங்க 12 மணி வரைக்கும் ஒரு யாகம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல நீங்க கலந்துப்பீங்களா?
ஆ, கலந்துக்கலான்னு இருக்கிறோம். கலந்துக்கலான்னு இருக்கிறோம். இப்ப
அப்படியா? தூங்காம இருப்பீங்களா?
ட்ரை பண்ண வேண்டியதான்.
அந்த பாதரசத்துல ஏதோ அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, அது பண்ணீங்களா?
ஆ. பண்ணோம். வில்வ இலையில அபிஷேகம் தண்ணியில பண்ணோம். எல்லாம் ஃபேமிலியோட பண்ணோம் அபிஷேகம்.
ஓகே ஓகே. அது பண்ணும்போது உங்க ஃபீல் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தா. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான்.
ஓகே
மேரேஜ் ஆகி 8 இயர்ஸ்ல இங்க வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நம்ம கையால பண்றது. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல.
ஓகே
எல்லா ஃபேமிலியோட பண்ணது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது.
Okay ma'am.
Jayakumar sir வருஷம் வருஷம் நல்லா பண்ணுவாரு.
ஆ
அது தெரியும் எங்களுக்கு. இந்த ஏரியால அவர் ரொம்ப நாளா இருக்காரு. அவர் வருஷம் வருஷம் பண்ணுவார், நல்லா பண்ணுவார்.
ஆ ஓகே. உங்களுக்கு இந்த கோயில் எத்தனை வருஷத்துல இருந்து தெரியும்?
அவருக்கு எனக்கு ஒரு 6 இயர்ஸா தெரியும். நான் நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல தான் இருக்கேன். அது பக்கத்து தான் நாங்க.
அப்படியா?
இதுக்கு அப்படியே பேரல இல்லை, எங்களுக்கு தெரியும்.
ஓ ஓகே ஓ ஓகே.
அதனால.
இப்போ சிவராத்திரி சொன்னா நைட்டு முழுக்க கண் முழிச்சு ப்ரேயர் பண்ணுவோம், அப்ப வந்து நம்ம நினைச்சது நடக்கும் சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
நீங்க அந்த மாதிரி இருந்திருக்கீங்களா நைட்டு முழுக்க கண் முழிச்சு இருக்கிறது?
இருந்திருக்கோம். சின்ன வயசுலலாம் இருந்திருக்கோம். ஆஃப்டர் மேரேஜ் கிட்ஸ் அப்புறம் நாங்க அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணதில்ல.
ஆ, சின்ன வயசுல எப்படி இருந்தீங்க?
கிட்ஸ பாத்துக்க சரியாயிடும்ல.
அதுக்கு இப்போ நைட் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நான் நார்மலா ஃப்ரெண்ட்ஸோட டெம்பிளுக்கு போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிட்டு, ஓம் நமச்சிவாய எழுதிட்டு, அந்த மாதிரி சிவன் கோயில்ல ஒன் டே நைட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம்.
ஆ ஓகே. நீங்க பண்ணிருக்கீங்களா சார்?
நான்
இது வரைக்குமே முழிச்சது இல்லையா?
ஆமா, நான்.
அதை நீங்க நம்புறீங்களா? சிவராத்திரி அன்னைக்கு வந்து முழிச்சிருந்தா?
எல்லாமே காட் மேல நம்பிக்கை வச்சு தான் பண்றாங்க. நம்புறோம்.
ஓகே. நீங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பண்ணிருக்கேன்னு சொல்றீங்களே, பண்ணப்போ நீங்க நினைச்சது நடந்திருக்கா?
ம். ம். சம்டைம்ஸ் நடந்திருக்கு.
என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு?
ஆக்சுவலா நான் வந்து கார்த்திகை சோமவாரம் விரதம் இருப்பேன். சிவனுக்கு இது பண்ணிட்டு.
ஓகே
ஸோ அப்ப விரதம் இருக்கும்போது தான் எனக்கு அலைன்ஸ் என் ஹஸ்பண்ட் வந்தது. அந்த லாஸ்ட் விரதம் இருக்கும்போது தான்.
ஓகே. நினைச்சீங்களா எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு?
நெனச்சது அப்ப அந்த பீரியட் அப்பதான் நெனச்சது தான்.
Okay ma'am, thank you.
Thank you so much.